Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பு அளவியல் பார்த்துட்ருக்கோம். பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டில் நைன்த்து சம் பார்க்கலாம். ஒரு உள்ளீடற்ற தாமிர கோளத்தின் வெளிப்புற உட்புற புறப்பரப்புகள் முறையே ஐநூற்றி எழுபத்தி ஆறு பை சதுர சென்டிமீட்டர் மற்றும் முந்நூற்றி இருபத்தி நாலு பை சதுர சென்டிமீட்டர் எனில் கோளத்தை உருவாக்க தேவையான தாமிரத்தின் கன அளவை காண்க. ஓகேங்களா? அதாவது உள்ளீடற்ற தாமிர கோளத்தோட உள்ளீடற்ற தாமிர கோளம் இருக்குது, அதோட வெளிப்புற மற்றும் உட்புற புறப்பரப்புகள் கொடுத்துருக்காங்க. வெளிப்புறம் உட்புறம்னாவே நமக்கு என்ன வரும்? நமக்கு வந்து கே ஆரம் வந்து கேபிட்டல் ஆர் ஸ்மால் ஆர்னு வருங்களா ஃபார்முலாவில். இப்போது அந்த புறப்பரப்புகள் என்ன சொல்லியிருக்காங்க? வெளிப்புற புறப்பரப்பு ஐநூற்றி எழுபத்தாறு, உட்புறம்னா முந்நூற்றி இருபத்தி நாலு எனில் இந்த கோளத்தை உருவாக்க தேவையான இந்த தாமிரத்தோட கன அளவை கண்டுபிடிக்கணும் நம்ம. இப்போது இதிலிருந்து கன அளவு கண்டுபிடிக்கணும்னா நம்ம முதல்ல ஆரம் தேவைப்படுதுங்களா நமக்கு? முதல்ல இந்த புறப்பரப்போட ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நம்ம ஆரத்தை கண்டுபிடிக்கலாம். புறப்பரப்புக்கு என்ன ஃபார்முலா நமக்கு தெரியும்? கோளத்தின் புறப்பரப்பு ஃபோர் பை, இது வந்து கேபிட்டல் ஆர் ஸ்கொயர்னு எடுத்துக்கலாங்களா? கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் வந்து இதோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? ஐநூற்றி எழுபத்தி ஆறு பைங்களா? இப்போது இந்த பையும் இந்த பையும் கேன்சல் ஆகிடுங்களா? நமக்கு ரிமைனிங் என்ன இருக்குது? இந்த ஆர் ஸ்கொயர் ஐநூற்றி எழுபத்தாறு, இந்த நாலு பெருக்கல் இருக்கிறது சமத்துக்கு அந்தாண்டு வரும்போது வகுத்தலாக மாறிடுங்களா? அப்போது நாலால் டிவைட் பண்ண என்ன வரும்? ஓர் நாங் நான்கு, ரிமைனிங் ஒன்று இருக்கும். பதினேழில் நன்னாங் பதினாறு, ரிமைனிங் ஒன்று நன்னாங் பதினாறு. அப்போது ஆர் ஸ்கொயரோட வேல்யூ நூற்றி நாற்பத்தி நான்கு. அப்போ ஆரோட வேல்யூ என்னவாக இருக்கும்? ரெண்டு சைடும் ரூட் எடுக்கணும், ரூட் எடுக்கணுங்களா? ரூட் எடுத்தால் என்ன வரும்? ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகி ஆரோட மதிப்பு பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலுங்களா? இப்போ கேபிட்டல் ஆர் வந்து பன்னெண்டு. நெக்ஸ்ட்டு இந்த உ உள்ளீடற்ற தாமிர கோளத்தோட உட்புற புறப்பரப்பு. உட்புறம்னா என்ன பண்ணணும்? ஸ்மால் ஆருங்களா? Four pi r square equal to முந்நூற்றி இருபத்தி நாலு பையே. பை பை கேன்சல் ஆகிடும், ரிமைனிங் ஆர் ஸ்கொயர் இருக்குது முந்நூற்றி இருபத்தி நாலு. இந்த நாலு வந்து வகுத்தலாக வந்துடும். அப்போது இதை அடித்தா நமக்கு என்ன கிடைக்கும்? எட்டுநாங் முப்பத்தி ரெண்டு, ஓர் நாங் நான் நாலுங்களா? அப்போது ஆரோட வேல்யூ என்ன நமக்கு? ரூட் எடுக்கணுங்களா? ரூட் எடுத்தால் ஆர் ஈக்குவல் டு ஒன்பது, ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்பது. அப்போது தேர்ஃபோர் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க? எனில் கோளத்தை உருவாக்க தேவையான தாமிரத்தின் கன அளவை காண்க. அப்போ இந்த தாமிரத்தோட கன அளவு என்ன formula? Four by three pi capital R cube minus small r cube கன அளவுங்களா? அப்போ இந்த ஃபார்முலாவில் பிரதியிடலாங்களா? Four by three பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு. கேபிட்டல் ஆர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பன்னெண்டுங்களா? அப்போ பன்னெண்டு கியூப் மைனஸ் ஸ்மால் ஆர் வந்து ஒன்பது, ஒன்பது கியூப். ஓகேங்களா? இப்போது ஃபோர் பை த்ரீ இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு. நெக்ஸ்ட்டு பன்னெண்டு க்யூப்னா என்னது? பன்னெண்டு மூணு முறை பெருக்கணுங்களா? பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு. நூற்றி நாற்பத்தி நாலை மறுபடியும் பன்னெண்டால் பெருக்கணும் என்ன கிடைக்கும்? நான்கு எட்டு ரெண்டு நான்கு எட்டு ரெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு பன்னெண்டு ஏழு ஒன்றுங்களா? ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு மைனஸ் ஒன்பதை மூணு முறை பெருக்கணுங்களா? ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று, ஒரு ஒன்பது எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. இப்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இருபத்தி ரெண்டு பை ஏழு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டுலேருந்து எழுநூற்றி இருபத்தி ஒன்பதை கழிச்சா நமக்கு ட்ரிபிள் நைன்னு கிடைக்குங்களா? ஏன்னா இங்கே எழுநூற்றி இருபத்தெட்டு, இங்கே எழுநூற்றி இருபத்தொன்பது இருக்குது. இப்போ ஆயிரத்துலேருந்து ஒன்று குறையும். ஓகேங்களா? அப்போது ட்ரிபிள் நைன்னு கிடைக்கும். இப்போது மூணால் அடித்தா என்ன வரும்? மும்மூ ஒன்பது மும்மூ ஒன்பது மும்மூ ஒன்பதுங்களா? இப்போ நாலு இருபத்தி ரெண்டு முந்நூற்றி முப்பத்தி மூணு. இதெல்லாம் பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்குன்னா ரெண்டு ஒன்பது மூணு ஜீரோ நாலுன்னு கிடைக்கும். டிவைடட் பை ஏழு. இப்போ ஏழால் இதை வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? நாலு ஏழு இருபத்தெட்டுங்களா? ரிமைனிங் ஒன்று, ஓர் ஏழு ஏழு, ரிமைனிங் ஆறு கிடைக்கும். ஆறு ஆறுனா நமக்கு எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறுங்களா? ரிமைனிங் நாலு, ஐஏழு முப்பத்தி ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, ரிமைனிங் ரெண்டு இருக்குது. ரிம் ரெண்டுன்னா புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துனோமா இருபது இருக்கும். ரெண்டு ஏழு பதினாலு, பதினாலு ரிமைனிங் ஆறு இருக்கும். ஜீரோ சேர்த்துனோமா எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு. புள்ளிக்கு அடுத்து நமக்கு ரெண்டு ஸ்தானம் இருந்தால் போதுமானது. நாற்பத்தி ஒன்று எட்டு ஆறு புள்ளி ரெண்டு எட்டு. சரிங்களா? இப்போது நம்ம வந்து இந்த ரெண்டாவது ஸ்தானம் வந்து ஐந்தை விட பெருசாக்கிறதுனால ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்களா? நாலு ஒன்று எட்டு ஆறு புள்ளி ரெண்டு ஒன்பதுன்னு போட்டுக்கலாம். நமக்கு புக்கில் ரெண்டு ஒன்பதுன்னு விடை இருக்குது. இது எப்படின்னா இது வந்து எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறுங்களா? ரிமைனிங் நாலு இருக்கும். மறுபடியும் ஜீரோ சேர்த்துனா ஐஏழு முப்பத்தி ஐந்து. ஓகேங்களா? இப்போது இங்கே வந்து இன்னும் புள்ளிக்கு அடுத்து மூணு ஸ்தானங்களா? இப்போ இந்த ரெண்டாவது ஸ்தானத்தை வந்து நம்ம முழு நம்பராக மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த அடுத்த ரெண்டாவது ஸ்தானத்துக்கு அடுத்த நம்பர் ஐந்து அல்லது ஐந்தை விட அதிகமாக இருந்தால் இங்கே ஒன்று கூட்டிக்கணுங்களா? அப்போது ஐந்து இருக்கிறதுனால இங்கே ஒன்றை கூட்டிக்கிட்டோம். சரிங்களா? இப்போது அதோட கன அளவு கேட்டதுனால சென்டிமீட்டர் க்யூப்னு நம்ம எழுதணும். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
Thanks for வாட்சிங்.